Karthigai Deepam serial இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரம்யா ஆஃபீஸில் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்காக யாரோ ஒருத்தவங்க 10 லட்ச ரூபா வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஏதோ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டீலிங்காக பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் யாரோ ஒருத்தவங்க வேணும்னு ரம்யாவை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க ரகசியமாக ஃபோன் பண்ணி ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரம்யா ஆஃபீஸில் அளவுக்கு அதிகமாக பணம் இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால சில அதிகாரிங்களாம் வராங்க. அந்த இடத்துல வந்தோடனே இது மாதிரி நாங்கள் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உள்ளே விட தயங்குறாங்க. சார் நீங்கள் எதுவாக இருந்தாலும் முதலாளிகிட்ட பேசிட்டு தான் சார் நான் உள்ளே விட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே என்னையா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு அப்படியே மாதம் வந்து அந்த அதிகாரிங்களாம் வந்து உள்ளே வந்து வராங்க. நாங்கள் இந்த மாதிரி சோதனை போட்டு பார்க்கணும், எல்லா கேட்டையும் முதல்ல க்ளோஸ் பண்ணுங்கள், உள்ளேருந்து யாரும் வெளியும் போகக்கூடாது, வெளியிலேருந்து யாரும் உள்ளவும் வரக்கூடாது, இங்கே இருக்கிற பணம்லாம் வெளியில் வந்து போகக்கூடாது, சீக்கிரம் குயிக் குயிக் அப்படின்னு சொல்லும்போது எல்லா இடத்துலையும் வந்து அதிகாரிங்களாம் லாக் பண்ணி அப்படியே வச்சிடுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இது மாதிரிலாம் சோதனையெல்லாம் வந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து கேஷ்லாம் வராங்க. வெளியில் எல்லாரும் வந்து சலசலப்பு சத்தத்தோடு இருக்கறனால அவங்க மட்டும் வராங்க. மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கேசவன்கிற மேனேஜர் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இது மாதிரி ரைடுக்குன்னு வந்திருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, நம்ம ஆஃபீஸில் வந்து அளவுக்கு அதிகமாக பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மள்ட்ட தான் பணம்லாம் எதுவுமே இல்லையே, இப்போ தானே அட்வான்ஸாக வந்து ஒரு 10 லட்சம் வாங்கணும், சரி கணக்கு வழக்கெல்லாம் செக் பண்ணிக்கோங்க கேசவன், எல்லா இதுவும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லா இதுவும் காட்டுறாங்க. அந்த இடத்துல கம்ப்யூட்டரைஸ் பண்ணதுனால எல்லாமே வந்து அப்டேட்டாக வந்து இருக்குது. சோதனை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யா மேடம் வந்து மாட்டிப்பாங்களா கார்த்தி? சேச்சே, மேடம் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க கணக்கில் காட்டாமல் எதுவுமே வச்சதில்லை, எல்லாமே கணக்கில் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பாசிட்டிவ் வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் தெரியுமா உனக்கு? சூப்பர், எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, வாங்கணுமா சம்பளத்தை வாங்கணுமா போனோமான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அப்படியே வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க ரம்யாட்ட. நீங்கள் கணக்கு வழக்கெல்லாம் கிறிஸ்டல் கிளியராக வந்து வச்சுருக்கீங்க, இவ்வளோ கிளியராக இருக்குன்னு எதிரே பார்க்கல, ஆனால் உங்கள் மேலே எங்களுக்கு இன்னமும் சந்தேகம் வந்து தீரலை. ஏன் என்ன ஆச்சு? எல்லா இடத்துலையும் டாக்குமெண்ட்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறீங்க, ஆனால் இந்த பெட்டியில் மட்டும் 10 லட்ச ரூபா பணம் வந்து இருக்குது. எப்படி இந்த 10 லட்ச ரூபா பணம் இங்கே இருக்குது? இதுக்கு மட்டும் கணக்கு கொடுத்துட்டு வாங்கிக்கங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்கள் கம்பெனிலேருந்து இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறோன்னு ஆதாரத்துக்கு ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் எங்களோட ஐடி கார்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. இன்னும் நீங்கள் ஒரு மணி நேரத்தில் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து வந்துடணும், ஏன்னா உங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போயிருப்போம், நீங்கள் கணக்கு வழக்கெல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணனால தான் உங்களுக்கு இது மாதிரி சலுகை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிங்களாம் பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரம்யா. எல்லாரும் என் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லும்போது கேசவன்லேருந்து எல்லாரும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இது எல்லாம் நீங்கள் தான் யாரோ பார்த்த வேலைன்னு நல்லாவே தெரியும். நம்ம ஆஃபீஸை பொறுத்தளவு கணக்கு வழக்குங்கிறது கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஆனால் நீங்கள் யாரோ ஒருத்தர் சதி செஞ்சு இங்கே காலையில் 10 லட்ச ரூபா பணம் நம்ம ஆஃபீஸில் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் இது மாதிரி செஞ்ச மாதிரி தான் இருக்குது. மரியாதையாக சொல்லுங்கள், யார் பார்த்த வேலை? நீங்களாக சொல்லிட்டீங்கன்னா நான் அப்படியே விட்டுருவேன். என்னோடது கோவம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நானாக கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரம்யா வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க.
யாரோ ஒருத்தர் மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கார்த்தி வந்து யார்ட்டையும் வந்து காலையில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதோட கனெக்டிவிட்டி பார்க்குறாங்க. இன்னொன்று கார்த்திக் இப்போ வந்தவர் அவருக்கு மோதிரம் போட்டு நமக்கு ஈக்குவலாக வந்து ட்ரீட் பண்ணுறாங்களா, ரொம்ப கஷ்டம். கார்த்தி வந்து நல்லா படித்த பையன்தான், ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பொறாமையில் எனக்கு தெரியும் மேடம் யார் இது மாதிரி செஞ்சதுன்னு என்னொன்னே ரம்யாக்கு தூக்கி வாரி போட்டுருது. யார் செஞ்சது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேஷுவலாக வந்து இதை கேட்டேன் மேடம், ஒருத்தர் வந்து ஃபோனில் இது மாதிரி வாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். சரி யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்காரு போல இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ இல்லை தெரியுது அவர் பேசுனதுக்கும் இங்கே நடந்ததுக்கும் அப்படின்னு சொல்லும்போது யாருன்னு சொல்லுங்கள், வேறு யாரும் இல்லை மேடம், நம்ம கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் தான் இது மாதிரி அந்த அதிகாரிகிட்ட ஃபோனில் வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. மேடம் எந்த இடத்துலையும் வந்து என்னை பற்றி தப்பாக பேசுனா நான் கொஞ்சம் நேரம் வந்து பல்ல கடிச்சிட்டு இருப்பேன். அது என்ன மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால், இது என்னோட நம்பிக்கையை சம்மந்தப்பட்ட விஷயம், நான்லாம் பார்த்துக்கலாம் சும்மாலாம் இருக்க மாட்டேன். என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து கார்த்தி மேலே எப்படி இருந்தாலும் யார் தான் புகார் வந்து சொன்னாலும் நிச்சயம் வந்து ரம்யா வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இது மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு.